டைம் அவுட் காலம் என் இரண்டில் இதனை மடுத்து கலம் என் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் ஈரோடு சீனியர் ஏ அணியினரும் நெப்போலியன் பாய்ஸ் மொலசி அணியினரும் களம் என் ஒன்றில் களம் என் ஒன்றில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஈரோடு சீனியர்ஸ் ஏ அணியினரும் நெப்போலியன் பாய்ஸ் மொலசி அணியினரும் களம் என் இரண்டில் தமிழ்நாடு காவல்துறை அணியினரும் கமலம் கல்லூரி உடுமலைப்பேட்டை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இவ்வாட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டும் தாமதம் கொள்ளாதீர்கள் தேர்ட் ரைட் கலாம் என் இரண்டில் தேர்ட் ரைட் ரைட் ஒன் பாயிண்ட் உலக வடிக்காரை மலையும் அணியிருக்கு அருமையான ஒரு வெற்றி பள்ளி யூபி பிரதாஷ் டைம் அவுட் ரசிக பெருமக்கள் அனைவரையும் கேலரியில் அமர்ந்து விழாவை சிறப்பிக்குமாறு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் கேலரியில் அமர்ந்து விழாவை கண்டுகளையுமாறு கலைக்குமாறு அன்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் யூபி விருது சுழப்பட்டி அணியினர் பதினைந்து உழவன் வெடிகாரம்பாளையம் ஆறு அருமையான ஒரு வெற்றி புள்ளி இரண்டு வெற்றி புள்ளிகள் மூன்று வெற்றி புள்ளிகள் கிளமின் இரண்டில் சூப்பர் டேக்கல் ஆன் அருமையான ஒரு வெற்றி புள்ளி கிளமின் ஒன்றில் ஏம் கேசி பதினொரு வெற்றி புள்ளிகள் ஜிடிஎன் ஏழு ஏஎம்கேசி பதினொன்று ஜிடிஎன் ஏழு களம் எண் ஒன்றில் ஆல் அவுட் யூபி அணியினர் இருபத்தி மூன்று உழவன் வெடிக்காரம்பாளையம் அணியினர் ஏழு ஃபேவர் ஆஃப் யூபி பிரத சோழரப்பட்டி டைம் அவுட் யூபி பிரத சோழப்பட்டி பஸ்ட் ஆஃப் டூ டைம் அவுட் ஓவர் மேலும் இம்மாபெரும் கபடி போட்டியானது மற்றும் வர்ஷா ஈவென்ட்ஸ் மற்றும் நிலா டிவியில் நேரலை ஒன்றில் ஆட வேண்டிய அணிகள் ஈரோடு மாவட்ட சீனியர் ஏ அணியினரும் நெப்போலியன் பாய்ஸ் மொளசி அணியினரும் களமின் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் தமிழ்நாடு காவல்துறை அணியினரும் கமலம் கல்லூரி டி த்ரீ ஒலவன் நைன் அண்ணா ஸ்பிரே கொடுங்க சோலைனா சோலைனா ஸ்பிரே இருக்கா யூபி பிரத சோழப்பட்டி இருபத்தி மூன்று உழவன் வெடிக்காரம்பாளையம் ஒன்பது ஆப் யூபி பிரத சோழவர் அணியினர் அருமையான ஒரு வெற்றி புள்ளி உழவன் வெடிக்காரம்பாளையம் அணியினருக்கு ஏன் ஒரு ப்ரோ கபடி பிள்ளையா இருப்பா கொஞ்சம் கை தட்டி எல்லாம் வர வருங்க தனசேகர் யூ மும்பா அணியில் விளையாண்டுருக்காரு தமிழ்நாடுக்காக விளையாண்டுருக்காரு எஸ் ஆர் எம் யூனிவர்சிட்டி டாப் ரைடர் களமில் கேசி பதினேழு அருமையான ஒரு ஆட்டம் யூ பி பிரதர்ஸ் உழவர்பட்டி பட்டி இருபத்தி மூன்று உழவன் வெடிக்காரம்பாளையம் பதினொன்று பதினொன்று இருபத்தி மூன்று உழவன் வெடிக்காரம்பாளையம் பண்ணினார் டைம் அவுட் ஃபர்ஸ்ட் ஆஃப் டூ டைம் அவுட் ஓவர் யூ பி பிரித இருபத்தி மூன்று உழவன் வெடிக்காரம்பாளையம் பதினொன்று